சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனம். நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர். அமேன். ஆசாப் சொல்லுகிற ஒரு வார்த்தை பாருங்களேன். அவருடைய சாட்சி எப்படி இருந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தைரியமா ஆண்டவர்கிட்ட பார்த்து சொல்றாரு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சாட்சி நமக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் எப்பொழுதும் நம்ம கூட இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா அவர் நம்மை கவனித்து கொண்டே இருக்கிறார், நம்மோடு கூட தான் இருக்கிறார். ஆனா நம்ம அவரோட எப்பவும் இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆசாப் சொல்லுகிறார், நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். இந்த வருஷத்துல ஒரு தீர்மானம் எடுங்க, நான் எப்பொழுதும் கர்த்தரோட இருக்க போகிறேன். நீங்க எப்பொழுதும் கர்த்தரோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்சி உண்டாகும். அவர் உங்கள் வலது கையை பிடித்து தாங்கி நடத்துகிற சாட்சி உங்களுக்கு உண்டாகும். அதை உங்களால நல்லா உணர முடியும். அப்ப நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும், இனிமேல் நான் எப்பொழுதும் கர்த்தரோட இருக்க போகிறேன். எப்பொழுது எப்படி கர்த்தரோட இருக்க முடியும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எப்பொழுதும் அவருடைய நினைவுகளால் நிறைந்திருப்பது, அவருக்கு பிரியமானதை செய்வது, அவருக்கு பிரியமில்லாத செய்யாமல் இருப்பது, இப்படியாக உங்க வாழ்க்கையை அனுதினமும் ஒவ்வொரு நாளும் நீங்க கர்த்தருக்குள்ள காத்து கொள்ளும் பொழுது கர்த்தர் எப்பொழுதும் உங்களோடு இருப்பார். நீங்க எப்பொழுதும் கர்த்தரோட இருப்பீர்கள். ஆமேன். அப்படி இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வாராம் தெரியுமா? உங்க வலது கையை அவர் விடவே மாட்டாராம். ஆமேன். உங்க வலது கையை பிடித்து தாங்கி உங்களோடு கூடவே இருந்து நடத்துவதற்கு அவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். அப்ப எப்பொழுதும் கர்த்தருடைய வலது கையை பிடித்து தாங்கி என்னை நடத்தணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்கன்னா, எப்பொழுதும் நான் உங்களோட இருக்கிறதுக்கு நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன் ஆண்டவரே, இந்த ஆசாபை போல அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தீர்மானம் எடுப்பீங்கன்னா கர்த்தர் அந்த தீர்மானத்தை பார்ப்பார், தீர்மானத்தை அங்கீகரிப்பார், ஆசிர்வதிப்பார், உங்களுடைய வலது கையை பிடித்து கொள்ளுவார், உங்களை தாங்கி ஏந்தி இந்த வருடம் முழுவதும் நீங்க பூமியில வாழ்நாள் வரைக்கும் இருக்கிற வரைக்கும் உங்களை தாங்கி ஏந்தி நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பீராக. எப்பொழுதும் நாங்கள் உம்மோடு இருக்க தேவன் எங்களுக்கு கிருபையை கொடுப்பீராக. உம்முடைய நினைவுகளால் நிரம்ப, உமக்கு பிரியமானதை செய்ய, உமக்கு பிரியமில்லாததை செய்யாதிருக்க, உம்முடைய இருதயத்தை புரிந்து கொண்டு நடக்க தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபையை கொடுப்பீராக. உம்முடைய வலதுகரம் எங்களை பிடித்து கொள்வதாக. அப்பா, உம்முடைய வலதுகரத்தினால் எங்களுடைய வலதுகரத்தை நீங்க பிடித்து தாங்கி இந்த வருடம் முழுவதும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நீர் எங்களை நடத்தும்படியாய் எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து ஆவியானவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆளுகை செய்யும், ஆசிர்வதியும், எங்களை வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.